அதிலும் பெரிய இருக்குது மார்க் அம்பேத்கர் நடுவால் இந்த ஒப்பீடு எப்படிப்பட்டது அம்பேத்கரோட மாமேதை ஓட ஐயா பெரியார் அவர்களை ஐயா இவே ராமசாமி அவர்களை எப்படி ஒப்பிடுகிறீர்கள் ஒருவன் இரண்டாயிரம் ஆண்டுகளில் இப்படி ஒருவன் தோன்றியவதே இல்லை இப்படி ஒரு சிந்தனையாளன் தோன்றியதில்லை இனி தோன்றப் போவதும் இல்லை என்று தோன்றியவன் மார்க்ஸ் இழப்பதற்கு ஒன்றுமில்லை அடைவதற்கு ஒரு இருக்கிறது என்று முழக்கத்தை முன்வைத்து உழைக்கும் மக்களை ஒன்று திரட்டினார் அறிவாசான அம்பேத்கர் உலகத்தின் ஆக சிறந்த கல்வியாளர் தலை சிறந்த கல்வியாளர் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்க வேண்டும் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் என்று இருக்கையில் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படைத்த பேரறிஞன் அம்பேத்கர் இதில் எந்த இடத்தில் ஐயா ஈவேரா அவர்களை ஒப்பிடுகிறீர்கள் இவர்களோடு ஒருவர் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு எனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது அண்ணல் அம்பேத்கர் நம்முடைய தாத்தா ஈழத்துக்காந்தி தந்தை செல்வா வந்து உதவி கேட்கிற போது ஆதரவு கேட்கும் போது ஐயா ஈவேரா அவர்கள் நானே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவுது என்று சொல்கிறேன் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் இது உலக பொதுமைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வைத்த கோட்பாடு சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது கோயில்களில் எப்போதும் ஆடுகளை தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்னரும் மக்களே நீங்கள் இந்த பூமியில் பிறந்து சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சிக்கி தவிக்கிறதை பார்க்கும் போது இதயத்தில் ரத்தம் கசிகிறது இந்த கொடுமைகளையெல்லாம் சுமந்து வாழ்வதற்கு பதிலாக நீங்கள் தாயின் கருவறையிலேயே கலந்து போய் கலைந்து போய் இருக்க கூடாதா என்று வருந்தியவன் நம்முடைய அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அடிமைப்பட்டு உரிமை இழந்து நிற்கிற இனங்களுக்கு மக்களுக்கு ஒரே வழிதான் அரசியல் விடுதலை தான் அதிகாரம் மிக வலிமையானது அனைத்து துன்பப் சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே இது அண்ணல் அம்பேத்கர் அரசியல் விடுதலைதான் அண்ணல் அம்பேத்கர் ஐயா ஈவேரா அவர்கள் அரசியல் அயோக்கியர்களின் புகழாடம் அரசியல் அயோக்கியர்களின் புகழிடம் வாக்கு வலிமை மிக்க ஆயுதம் மதிப்புமிக்க நம் உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது என்பது அவமானகரமானது அண்ணல் அம்பேத்கர் வலிமை மிக்க ஆயுதம் அண்ணல் அம்பேத்கருக்கு ஐயா ஈவேராவுக்கு ஓட்டு பொறுக்கிகள் இதில் எந்த கோட்பாட்டில் பொருத்துகிறீர்கள் எந்த கோட்பாட்டில் எந்த கோட்பாட்டில் அவர் சிந்தித்தது பேசியது எழுதியது எல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது பேரினத்திற்கு எதிரானது இது எந்த இடத்தில் பொருத்துகிறீர்கள் பிராமணர்கள் பார்ப்பனர்கள் கீழ் சாதி மக்கள் நம்மில் கீழ் சாதி மக்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி இந்த நமக்கு யார் இந்த நமக்குல யாரார் இருக்கிறார் பிராமணர் எதிரி நம்மில் கீழான மக்கள் உங்களில் கீழான மக்கள் யார் யார் இஸ்லாமியன் கிறிஸ்தவன் எதிரி நமக்கு அந்த நமக்குல யாரார் இருக்கீங்க பதில் இருக்கு நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை ஆனால் அம்பேத்கர் இந்த கோட்பாட்டில் எங்கே பொருந்தது எங்கே பொருந்தது சும்மா சொல்லிட வேண்டியது வாய்க்கு வந்ததெல்லாம் அப்படியே சொல்லிட வேண்டியது இந்த நிலத்தில் இருக்கிற தமிழ் பேரினத்தின் பெருமை மிக அடையாளங்களை எல்லாம் ஈவே ராமசாமி ஐயாவினுடைய முதுகுக்கு பின்னாடி மறைத்தார்கள் திராவிட திருவாளர்கள் இப்போது இப்படி தாழி ஒவ்வொரு அடையாளமாக தமிழ் இளம் தலைமுறைக்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் தமிழ் தேசிய பிள்ளைகள் இப்படித்தான் எல்லாம் திட்டமிட்டு திட்டமிட்டு அறிவார்ந்த தம்பி ஒரு மானுட இனம் ஒரு மனித குழு எப்படி கூட்டம் கூட்டமாக வாழும் நீங்கள் படிக்காததா ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தான் வாழுமா குறைந்தது இரண்டாயிரம் இருநூறு முன்னூறு நானூறு ஆயிரத்தி ஏக்கர் நிலப்பரப்பில் தான் வாழ்வார்கள் ஆனால் கீழடியிலே வெறும் ரெண்டே ரெண்டு ஏக்கர் நிலத்தை தோண்டிவிட்டு இது தமிழர் நாகரிகம் இல்லை திராவிட நாகரிகம் இல்லை இந்திய பண்பாடு என்ன நீ இங்க பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்க என்னது இந்திய அரசு அங்கீகரிக்கணும் ஏன் அது அங்கீகரிக்கணும் இது ஏன் நாகரிகம் என்னடா சொல்றது இவன் தான் எனக்கு அப்பன்னு யார் சொல்றது இவன் தான் என் தாயின் எனக்கு தெரியாத எனக்கு எப்படி பாரதிய ஜனதாவை எதிர்க்குது பிஜேபி அரசை எதிர்க்குது சிபிஐ விசாரணை கேக்குது இது அது உள்துறை அமைச்சர் தான் இருக்கு இயங்குது பாரதிய ஜனதா அரசு கிட்ட கோரிக்கை வைக்குது சிபிஐ விசாரணை கொடு சிபிஐ மத்திய எதுக்கு தான் இன்னும் நம்பிக்கொண்டு வருகிற பாமர மக்கள் என் இன கூட்டம் இது ஏன் மொத்த இடத்தையும் தோண்டினால் தமிழனுடைய தொன்மம் அடையாளங்கள் தெரிந்துவிடும் மறைக்கணும் அடித்த அடியில் கீழடி திராவிட நாகரிகம் இந்திய நாகரிகம் எல்லாம் சொல்ல முடியாது கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் கிடைக்குது ஏன் விழுந்த அடி அப்படி நினைக்கிறேன் பெரியாரை பெரியாரை கன்னடர் என்று சொல்கிறார்கள் அவரை தமிழர் என்று ஏற்க மாட்டார்கள் ஏற்க மாட்டேன் என்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நம் மீது வைக்கிறார்கள் பெரியார் ஒருபோதும் தன்னை தமிழர் சொல்லிக் கொண்டதே இல்லை அவரே சொல்கிறார் நான் கனடர் என்று கன்னடரை கர்ணடர் என்று சொல்லாது கருப்பை கருப்ப என்று சொல்லாமல் வெளுப்பு என்று எப்படி சொல்வீர்கள் ஏற்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை பெரியாரை கன்னடர் என்கிறார்கள் அம்பேத்கரை நாளை மராட்டியர் என்பார்கள் அம்பேத்கரை மராட்டியர் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம் மராட்டியர் என்றுதான் நாங்கள் ஏற்கிறோம் பிறகு இவ்வளவு காலம் அவரை அறிவாசனை பின்பற்றுவது நாங்கள் தமிழர் என்று அல்ல மராட்டியர் என்றுதான் அவருடைய கோட்பாடுகள் மகத்தானது மானுட சமூகத்தின் உயர்விற்கு மேம்பாட்டுக்கானது அதை வாசித்து நேசித்தறிந்ததால் அந்த தடத்தை அந்த வழியை நாங்கள் பின்பற்றுகிறோம் அவ்வளவுதான் விண்ணூர்தியில் பறக்கிறோம் தமிழன் கண்டுபிடித்தான் என்றல்ல வெள்ளைக்காரன் கண்டுபிடித்தான் ஆழ்வர் ரெண்டு பேரும் கண்டுபிடித்தார்கள் என்பது தெரிந்துதான் பறக்கிறோம் ஊசி போடுகிறோம் தமிழர்கள் கண்டுபிடித்தார்கள் என்றல்ல வெள்ளைக்காரர்கள் கண்டுபிடித்தார்கள் என்றுதான் ஆனால் போட்டால் புழைக்க முடியுது வழி போகுது நோய் தீருது போடுறோம் உலகெங்கும் சரியானதை ஏற்கிறோம் தவறானதை தவிர்க்கிறோம் மாமேதை மார்க்ஸ் அவர்களை ஜெர்மானியர் என்றுதான் ஏற்கிறோம் அவன் முன்வைத்த கோட்பாடு உலகெங்கும் வாழ்கிற மானுட சமூகத்திற்கு பொதுவானது ஏற்கிறோம் அப்படித்தான் எங்கள் மோதாத மறைமொழி வள்ளுவமும் குரலும் உலகெங்கும் ஏற்கப்பட்டிருப்பது அப்படித்தான் மார்க்சை எங்களுடைய அறிவாசனாக வழித்தடமாக வழிகாட்டியாக ஏற்கிறோம் அப்படித்தான் ஏற்கிறோம் பிளாட்டோவை அரிஸ்டாட்டிலை அப்படித்தானே இருக்கிறோம் இங்கல்சால் ஏங்கல் அப்படித்தானே இருக்கிறோம் அப்படித்தானே இருக்கிறோம் மாசே துங்கை அப்படித்தானே இருக்கிறோம் அப்படித்தானே இருக்கிறோம் பகத்சிங்கை அப்படித்தானே இருக்கிறோம் சுபாஷ் சந்திர போஸை அப்படித்தானே இருக்கிறோம் கோட்பாட்டை ஏற்கிறோம் ஆனால் தலைவர்களாக எங்கள் தாத்தா சிங்காரவேளரையும் சிவானந்தத்தையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதமான் எங்கள் அப்பா நல்ல கண்ணுவைத்தான் தலைவனாக ஏற்கிறோம் சுபாஷ் சந்திர போஸை மான தமிழ் மக்கள் வீரத்தமிழ் பிள்ளைகள் வழிகாட்டியாக முன்னத்தியராக ஏற்கிறோம் பகத்சிங்கை அப்படித்தான் ஏற்கிறோம் தலைவனாக எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களை தான் எங்களுக்கு ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கிறது நாங்கள் அம்பேத்கரின் கோட்டையும் வாங்கி கொண்டு வருவதற்கு வந்தவர்கள் அல்ல அவர் கொள்கையையும் கோட்பாடுகளையும் கோட்டும் சூட்டும் மட்டுமல்ல அவருடைய கொள்கையும் கோட்பாடுகளும் எங்களுக்கு அவசியம் அதிலே அறிவாசன் அம்பேத்கரை எங்களின் முன்னத்தி ஏறாக வழிதட வழித்தடமாக வழியாட்டியாக ஏற்கிறோம் அறிவு ஆசானாக ஏற்கிறோம் ஆனால் எங்களின் தலைவர்களாக எங்கள் பாட்டனார் அயோத்திதாசர் ரட்டமலை சீனிவாசன் மாசி ராஜா அவர்களை ஏற்கிறோம் அப்படித்தான் இன்றும் சொல்வோம் என்றும் சொல்வோம் நம்ம பாட்டன் சொல்லியிருப்பாரு திராவிடர் என்று அதனால உங்க பாட்டம் தான் திராவிடர் திராவிடர் அவர் சொன்னது ஒரு மாற்று கோட்பாட்டுக்கு ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய திருடர் கூட்டம் வந்து பதுங்கும் என்று அவருக்கு தெரிந்திருந்தால் ஒரு வைசா தமிழன் என்று இதழ் தொடங்கியவர் நாங்கள் தமிழர்கள் என்றே முடித்திருப்பார் எல்லோர் தொடக்கமும் அப்படித்தான் இருந்தது ஞாயிறு தாத்தா தேவனைய பாவாணரும் திராவிடம் திராவிடம் என்று தான் பாடி வந்தார் பிறகு திராவிடம் தீது என்று முடித்து விட்டார் வென்று வருவான் திராவிட காலை என்றுதான் புரட்சி பாவலன் தாத்தன் பாரதிசன் பாடினான் கடைசியா நறுக்குவம் பகையின் வேர் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முறை செய்வாய் என்று முடித்து விட்டான்